நிறைவாக கருப்பர்
அங்கே இடி முழங்குது karuppasamy தங்க கலசம்னுது.
அங்கே இடி முழங்குது karuppasamy தங்க கலசமின்னுது.
மலையா மலையழக மாமரங்கள் உண்டு பண்ணி, மலையா மலையழக மாமரங்கள் உண்டு பண்ணி சிலையாக நிற்கிறார தெய்வமான karuppasamy.
சிலையாக நிற்கிறார தெய்வமான karuppasamy.
அங்கே இடி முழங்குது karuppasamy தங்க கலசம்னுது.
அங்கே இடி முழங்குது karuppasamy தங்க கலசமின்னுது.
கருத்த முத்து என்ன போல வடிவழக karuppasamy.
என்ன போல வடிவழக karuppasamy.
கருத்த முத்து என்ன போல வடிவழக karuppasamy. செவத்த துண்டு தலையை கட்டி தேடி வட்டை யார் வரார்?
தேடி வட்டி ஆடி வரார்.
அங்கே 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 இடி முழங்குது karuppasamy தங்க கலசம்னுது.
அங்கே இடி முழங்குது karuppasamy தங்க கலசமின்னுது. நல்ல கொண்டா போட்டு கொத்த முத்து பல்லழக, நல்லா கொண்டா போட்டு கொத்த முத்து பல்லழக, கொடிய வேட்டி ஆடி வர karuppasamy.
கொடிய வேட்டி ஆடி வர
அங்கே இடி முழங்குது karuppasamy தங்க கலசமின்னுது.
லவ் ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்கள், டைட்டன் நண்பர்கள், விஜய் முருகேசன், மானா ரவி அட்டகாச நண்பர்கள், கீழே 4ஆம் வீதி, கீழே 5ஆம் வீதி நண்பர்கள், பொதுமக்கள், தாய்மார்கள், இளைஞர்கள் அனைவருக்கும் எங்கள் டிஎம்ஐ இசைகளின் சார்பில், புதுக்கோட்டை கிளாசிக் ஆடியோ சார்பிலும் அன்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு, இங்கே அருமையான முறையில் லைட்டிங்ஸ் அமைத்துக் கொண்டிருக்கும் சின்னம்மாள் லைட் ஹவுஸ் புதுக்கோட்டை நண்பர்களுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் எங்கள் அன்பாக நன்றி தெரிவித்து, முக்கியமாக இதுவரை இருந்து அற்புதமாக ரசித்த தாய்மார்களுக்கும் குழந்தைகளுக்கும் எங்கள் அன்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியை நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.